பேர் உண்மையாக வந்து இல்லை சார் நான் கொஞ்சம் பெரிய ஹீரோவோட நடிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் thanks. அப்படி இருந்த எனக்கு இந்த படத்தில் அனுபமா தான் ஹீரோயின்னு வந்து டைரக்டர் சொல்கிறாரு. ஒன் ஆஃப் the heroine, கரெக்டாக கோச்சிக்காதீங்க, ஃபஸ்ட்டு வரேன். அனுபமா ஹீரோயின் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம வந்து பிரேமம் ரிலீஸ் ஆகும்போது காலேஜ் நினச்சி பார்த்துருப்போமா அனுபமாவே நமக்கு ஹீரோயின்னு. ஸோ காலையில் அன்னைக்கு மொதல் நாள் ஃபஸ்ட்டு செட்டு செட்டில் மொதல் நாள் அனுபமா வரான்னு சொன்னாங்க. ஆலுவா புழலிந்தீரத்துன்னு பாடிட்டு வைப்பில் இருந்தேன். ஆரோரம் இல்லா நேரத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அனுபமா வராங்க. பார்த்தா செம்ம க்யூட்டு, சூப்பராக நடித்தாங்க. நான் வந்து அவ்வளோ அப்படி பெர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரிலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ thank you Anupama என்னோட நடித்ததுக்கு.